வணக்கம் மக்களே, நம்ம வடக்கு நண்பர் கூட தமிழ் நண்பர் சேர்ந்து மீன் பிடிக்க சொல்லி தராரு. அவனுங்களே நல்லா மீன் பிடிப்பானுங்க. ஆனா நம்ம பையன் அதை விட சூப்பரா பிடிப்பான். இப்ப ரெண்டு பேரும் தண்ணி உள்ள இறங்கி ஒரு அருமையான காம்போ காம்பினேஷன்ல மீன் பிடிக்கிறானுங்க.
இவனுங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பிடிச்சதுல கலர் கலரா அழகழகா மீனுங்க மாட்ட போகுதுங்க. ஏன்னா எல்லா மீனும் எதிர் நீச்சல் அடிச்சு தண்ணி ஓடுறதுக்கு இடத்துல தான் நிக்கும். கரெக்டா அந்த இடத்துலயே வலைய போட்டு மடை கட்டிட்டானுங்க.
இதுக்கு மேல கரெக்டா அந்த செவுத்து ஓரமா இருக்கிற மீனெல்லாம் துரத்தி விட்டு அப்படியே ஒரு அள்ளு அள்ளி தூக்குவானுங்க பாருங்க. சும்மா விதவிதமா வித்தியாச வித்தியாசமா மீனுங்க மாட்டிருக்கோம். மக்களே, அந்த காட்சியை பாக்குறதுக்குள்ள நம்ம சேனல்ல இந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க உள்ள போயிட்டு பார்க்கலாம். பாருங்க மக்களே, அங்க ஒரு நைஃப் ஃபிஷ் மாட்டிருக்கு. இதை கொளத்தூர் மீன் மார்க்கெட்ல இருநூறு ரூபான்னு விற்கிறாங்க ஒரு மீன். நம்ம இப்போ அதை ஃப்ரீயாவே ஆத்தோரமா பிடிச்சிருக்கோம். இருங்க, அந்த அட்டை தூக்கி ஓரமா போட்டு மீன் ஒழுங்கா பார்ப்போம். மக்களே, கௌதமி மீன் கூட மாட்டிருக்கு மக்களே. இருங்க எடுக்கிறேன். இங்க பாருங்க மக்களே, கௌதமி இருக்கு. இது ஏரியில வாழ்ந்த கௌதமின்றதுனால கலர் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. அடுத்து ஏதாவது நல்ல கௌதமி இருந்துச்சு
கண்டிப்பா வீடியோ எடுத்து போடுறேன். இன்னமும் லைக் அழுத்தாம இருந்தீங்கன்னா உடனே அழுத்திடுங்க.